ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப டேஸ்டான ஒரு குஸ்கா தான் ரெடி பண்ண போகிறோம், பிரியாணி டேஸ்ட்டில். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதுக்கு தேவையான ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் விட்டுட்டேன். அது காஞ்சோடனே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கிட்டேன். நாலு வெங்காயம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா வெங்காயம் வதக்கிடுவோம். இப்போ நல்லாவே வதங்கி வந்துருச்சு, ப்ரௌன் கலரில் வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கு வந்து ஒரு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். அது நல்லா பச்சை வாசனை போட்டும் அது வர நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நல்லாவே வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். மூணு தக்காளி கிட்ட நான் சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கப்பில் புதினா இலை, மல்லி இலை ஒரு கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இது எல்லாமே இப்போ சேர்த்து ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். அது எல்லாமே நல்லா சேரட்டும். இப்போ நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வரணும். இப்போ வந்து உப்பு போட்டுக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவு இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கிட்ட உப்பு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து கல் உப்பு தான் போட்டிருக்கேன். சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு போட்டால் சீக்கிரமே நல்லா தக்காளி வெந்து வந்துடும். நல்லா வதங்கும். தக்காளி வெங்காயம் வந்து நல்லா மசிஞ்சிரும் சீக்கிரம். அதனால் நம்ம உப்பு வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்த்துக்கிறணும். இதை மூடி போட்டு மூடி வச்சுட்டு இப்போ பாருங்கள், நூறு கிராம் அளவுக்கு நான் மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதையுமே நல்லா சேர்த்து நம்ம கலந்து விட்டுருவோம். அது கூட நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மசாலா வாசனை போகணும், பச்சை வாசனை அது வர நம்ம நல்லா வதக்கிக்கிடுவோம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணுங்க. நல்லா வெந்து வரட்டும். அந்த மீல் மேக்கர் நல்லா வேகட்டும். இப்போ வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து தயிர் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இதையுமே சேர்த்து நல்லா நம்ம கலந்துட்டுருவோம். நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா வெந்து வரட்டுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லாவே மீல் மேக்கர் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. பாருங்கள், பார்த்தாலே நல்லாவே தெரியுது. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். நான் ஏற்கனவே பிரியாணிக்கு எப்படி செய்யணும் அதே மாதிரி தாங்க இதுக்கும். பிரியாணிக்கு நான் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். தேவைன்னா உங்களுக்கு லாங் வீடியோவில் போய் பாருங்கள். இது வந்து தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. நான் அந்த மீல் மேக்கர் முங்குற அளவுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் கிட்ட தான் சேர்த்துருக்கேன். அரிசி பக்கத்தில் வந்து ஒலை வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். வடித்து எடுத்துக்கிடுவோம். அதை தான் இப்போ இதில் வந்து கொதி வந்ததுக்கப்புறம் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லாவே கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வேக வச்சு வடித்து எடுத்துக்கிட்டேன். அரை பதத்துக்கு வடித்து எடுத்துக்கிறோம் இல்லையா, எப்பவும் செய்கிறது தான் நம்ம. இப்போ வடித்து எடுத்த சாதத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. நம்ம அரிசி சேர்க்குறதுக்கு முன்னாடி உப்பு பத்தாட்டா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு, அதனால் நான் அரிசி சேர்த்துட்டேன். சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப போட்டு கிண்டாதீங்க, சாப்பாடு உடையும்.
லேசாக கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், சாப்பாடு நல்லாவே தண்ணி வெ வத்திருச்சு, வெந்தும் வந்துருச்சு. இப்போ சாப்பாடு அள்ளி பார்க்கும்போது பாருங்களேன், இங்கே பாருங்கள் தண்ணியே இல்லை. இப்போ வந்து நம்ம தம்மு போடுறதுக்கு சரியான பதம். இப்போ வந்து நம்ம தம்மு போட்டுக்கலாம். சரியா? இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சமப்படுத்தி விட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு தோசை கல்லை கீழே வச்சு அதுக்கு மேலே நம்ம தம்மு போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் ஹையில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து தம்மில் போட்டு எடுத்தால் போதுங்க. சூப்பரான செம்மையான குஸ்கா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக பிரமாதமாக ஒரு அல்டிமேட்டான குஸ்கா ரெடி ஆயிடுச்சுல. பார்க்கவே ரொம்பவே ஆசையாக இருக்கு இல்லையா சாப்பிடணும் போல். பாருங்கள் எவ்வளோ பொழு பொழுன்னு அழகாக இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக வந்திருக்குல. நீங்களும் இந்த மாதிரி குஸ்கா உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்களும் அசத்துங்க. ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க. குழந்தைங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குஸ்கா ரொம்பவே சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.